ம்
ஆமாம் குரு, இது வந்து எப்படின்னா என் கேள்வி என்னன்னா, ஆன்மீகத்தில் நான் இப்போ ஆழமாக இருக்கேன். அதில் வந்து எந்த தடைகளும் வராமல் அதை தொடர்ந்து அதில் நான் பயணம் செய்யணுன்னா நான் என்ன செய்ய வேணும்?
ம் ம் சரி, எந்த மாதிரி தடைகள் வரணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
என்ன மாரி தடைகள்னால், இப்போ நான் வந்து சிங்கிள் மதராக இருக்கேன். இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது நிறைய பிரச்சனைகள் வருது.
ம்
இது
என்ன மாதிரி பிரச்சனைகள் வருது?
வெளியே உள்ள பிரச்சனைகள், தனியாக இப்போ தனிமையில் இருக்கிறனால பிள்ளைங்க ரெண்டு இருக்காங்க.
ம்
ரெண்டு பேரும் வெளியே வெளியூரில் படிக்கிறாங்க.
ம் ம் அப்போ தனிமையில் இருக்கிறீங்கன்றது அது பிரச்சனையாக இருக்கக்கூடாது.
நான் ஒண்டி தான் இருக்கேன். அது ம்
தனிமையில் இருக்கிறதுன்றது it's a perfect opportunity for you to grow spiritually.
ம்.
உங்களுக்கு வந்து குழந்தைகள் இருந்துச்சுன்னு சொன்னால் குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்லாம் இருக்கும். இப்போ அவர்களும் விலகி இருக்காருங்க அப்படிங்கும்போது வந்து உங்களுக்கு நீங்கள் அதை வந்து தனிமைன்னு பண்ணுறீங்க. நீங்கள் தனிமையில் இருப்பது தான் சரி. ஏன்னா நீங்கள் ஆன்மீகத்தில் வளர்ச்சி பெற வேண்டும் அப்படின்னு சொல்கிறீங்க போது அவர் அவர்களுடைய தேவை அவரவர்கள் பார்த்து கொள்வார்கள் அப்படிங்கும்போது நீங்கள் முழுக்க உங்களுடைய ஆன்மீகத்தில் கவனம் செலுத்த முடியுமே. இதில் என்ன குழப்பம் வருது கேளுங்க. என்ன மாதிரியான குழப்பம் வந்துருன்னு நினைக்கிறீங்க? அதாவதுங்க, ஃபஸ்ட்டு ஆன்மீகம் அப்படின்றதுக்கு நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். உங்களுக்குள்ளேயே இறை வழிகாட்டுதல் என்பது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது ஒரு குறிப்பிட்ட அலைவரிசையில். உங்கள் மனதிற்குன்னு ஒரு குறிப்பிட்ட அலைவரிசை இருக்குது. அப்போது உங்களுக்குள் நிகழும் அந்த இறை வழிகாட்டுதலுக்கும் உங்கள் மனதின் அலைவரிசைக்கும் ஒரு ஒருங்கிணைவு ஏற்பட்டுச்சு, ஒரு அலைன்மெண்ட் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்கள் இறை வழிகாட்டுதலை புரிந்த வண்ணம் இருப்பீர்கள். உங்களோட மனம் அப்படிங்கிறது வந்து இன்ட்யூட்டிவ் கைடன்ஸை வந்து ரிசீவ் பண்ணக்கூடிய ரிசப்டிவிட்டியில் இருக்கும். அப்படி இருந்ததுன்னா அந்த ப்ராசஸுக்கு பேர் ஆன்மீகம்னு பேர். ஒரு மனிதன் தனக்குள்ளேயே நிகழும் இறை வழிகாட்டுதலோடு ஒருங்கிணைவில் உள்ளான். அதை வாழ்வியலை மாற்றிக்கிட்டான்னா அவனுக்கு பேர் யோகின்னு பேர். அப்போது நீங்கள் தடைன்னு சொல்கிறீங்க இல்லையா, இந்த தடை என்பது நிச்சயம் பூமியில் வந்துக்கிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு திடீர்னு பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கங்கள் வரும், வேலை போகும், வேலை கிடைக்கும், பொண்டாட்டி பிரச்சனை பண்ணுவாங்க, கணவர் பிரச்சனை பண்ணுவாங்க, குழந்தைகளால் பிரச்சனைகள் வரலாம், கவர்மெண்ட்டால் பிரச்சனைகள் வரலாம், சொந்தக்காரங்களால் பிரச்சனைகள் வரலாம். இதெல்லாம் வந்து part and parcel of life. நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, எது நடந்தாலும் என் மனதிற்கும் என் இறை வழிகாட்டுதலுக்கும் இருக்கக்கூடிய அலைன்மெண்ட்லேருந்து நான் வெளியே வந்து விடக்கூடாதுன்னு மட்டும்தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது அப்போ என்ன பண்ணணும், எதையும் நீங்கள் பாசிட்டிவாக பார்க்க பழகணும். எந்த ஒரு சூழ்நிலைக்கும் ஒரு பாசிட்டிவ் சொல்யூஷன் உண்டு. அதை நெகட்டிவ் துன்பம், சிரமம், வருத்தம், வலி, வேதனைன்னு டிஃபைன் பண்ணிங்கன்னா உங்களோட ஒருங்கிணைவிலிருந்து நீங்கள் வெளில வந்துடுவீங்க. ஏன்னா உங்களுடைய அலைவரிசை, மனதின் அலைவரிசை குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த மாயை எப்படி உங்களை சோதிக்கும்னா, என்ன நடந்தாலும் நான் அதை பாசிட்டிவாக மட்டும்தான் பார்க்க போகிறேன், அதுக்குண்டான பாசிட்டிவ் சொல்யூஷன்ஸ் என்னென்னு மட்டும்தான் சிந்திக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய உற்சாகமான அலைவரிசை நீங்கள் ரீட்டைன் பண்ணிங்கனாலே போதும். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் செய்யுங்க.
ஆன்மீகம்னு எதை சொல்கிறீங்கன்னா கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றது மட்டும் ஆன்மீகம் அல்ல, செய்யும் தொழிலே தெய்வம் கூட ஆகலாம். உங்களுக்கு பிடிச்ச தொழிலை செய்கிறீங்க, அதில் சவால் வந்தாலும் உங்களுடைய ஆர்வம் என்பது உங்களுக்கு வழி நடத்தும். இந்த இந்த ப்ராப்ளத்தை நம்ம இப்படி சால்வ் பண்ணலாம் உங்களுக்குள்ளே யோசனை வரும். அப்போது என்னோடய அலைன்மெண்ட்டில் மட்டும் நான் உறுதியாக இருக்கணும்னு சொல்லி அதில் மட்டும் கவனம் செலுத்துனீங்கன்னு சொன்னாலே போதுமானது. உங்களுக்கும் உங்கள் இறை வழிகாட்டுதலுக்கும் உண்டான அந்த யூனியன், யோகம்னு பேர், அந்த யோகத்தில் நிலைத்திருங்கள். உங்களுக்கு தடை என்று எதுவுமே கிடையாது. தடை என்னை வந்து கடவுள் சோதிப்பார், அது சோதிப்பாருன்னு புராண கதைகளை கேட்டதெல்லாம் நீங்கள் வந்து இதெல்லாம் நியூ ஏஜ் ஸ்பிரிச்சுவாலிட்டியில் don't give up. அதற்காக நீங்கள் வருத்தப்படாதீர்கள். என்னோட க கலங்கவும் தேவையில்லை. என்னோட அலைன்மெண்ட்டில் இருந்தனா போதும். எந்த பிரச்சனை வந்தாலும் உங்களோட இறை வழிகாட்டுதலே அதுக்கு சொல்யூஷன் கொடுக்கும். It knows what your problems are. அது போக நீங்கள் அந்த சிரமம் வரும்போது கூட நீங்கள் அந்த அலைன்மெண்ட்டில் இருந்தீங்கன்னு சொன்னால் அந்த சிரமம் தானாக மறையிறதை பார்ப்பீங்க. ஏன்னா உங்களுடைய அலைவரிசையை நீங்கள் குறைத்து கொள்ளவில்லை. இதுவே கூட உங்களுடைய பிறப்பின் நோக்கத்தின் ஒரு பகுதியாக இருக்கலாம். உங்கள் அலைவரிசையை குறைத்து கொள்கிற அளவுக்கு சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் ஏற்படும் போது, ஆனால் அந்த அலைவரிசையை குறைத்து கொள்ளாமல் உங்களுடைய இறை வழிகாட்டுதலிருந்து வெளியே வராமல் அந்த ஒரு உற்சாகமான மனநிலையை ரீட்டைன் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த பூமின்றது வந்து என்ன பாடத்தை கற்றுக் கொடுக்கணுமோ அந்த பாடத்தை கற்றுக் கொடுத்துருச்சுன்னு அர்த்தம். உங்கள் ஆன்மீகம் அங்கே முற்று பெறும் பூமியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அலைன்மெண்ட்டை மட்டும் விட்டுறக்கூடாதுன்றது தான் அதில் ஒரே சீக்ரெட். வேறு எந்த ரகசியமும் கிடையாது. தீட்சைகளுக்கெல்லாம் பெரிய தீட்சை இதுதான். இதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. Thank you.